Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பகுதி இரண்டு சொற்றொடர் உருவாக்குக, அதுதான் பார்க்க போகிறோம். சொற்றொடர் உருவாக்குக, அதற்குரிய விளக்கம். சில சொற்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். ஆனால் அந்த சொற்கள் பார்த்தீங்கன்னா மாறி மாறி இருக்கும். அந்த சொற்களை அழகான ஒரு வரிசைப்படுத்தும் பொழுது நமக்கு அழகான ஒரு சொற்றொடர் அல்லது வாக்கியம் கிடைக்கும். அவ்வாறு சொற்றொடர் அல்லது வாக்கியம் உருவாக்கி நாம் கண்டுபிடிக்கணும். அதுதான் இன்று நாம் பார்க்கக்கூடிய பகுதி ஒன்று, சொற்றொடர் உருவாக்குக. வினாக்கள் உங்களுக்கு ஒவ்வொரு வினாக்களும் முதலாவதாக கொடுக்கப்படும். ஒவ்வொரு வினாக்களுக்குமான விடைகள் உங்களுக்கு இறுதியாக கொடுக்கப்படும். விடைகள் என்பது கலைந்துள்ள சொற்கள், அதை வரிசைப்படுத்தி அதை வந்து நாம் வந்து ஒரு வாக்கியமாக உருவாக்குறோம் இல்லையா, அது உங்களுக்கு விடைகளாக இறுதியாக கொடுக்கப்படும். நீங்கள் கண்டுபிடித்த விடைகளை கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பார்த்துக் கொள்ளலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் ஒன்று வரும். அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணீங்கன்னா நம்ம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நீங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய விடைகளை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டாக எழுதி அனுப்புங்க. வாங்க பகுதி இரண்டு சொற்றொடர் உருவாக்குக பார்க்கலாம். இன்று நாம் சொற்றொடர் உருவாக்குக பகுதி இரண்டு அதற்குரிய வினாக்களை பார்க்கலாம். அந்த வகையில் இன்று நாம் பார்க்கக்கூடிய முதல் வினாச்சொற்கள் ஆடினாள் நடனம் அவள். இங்கு கொடுக்கப்பட்டுள்ள சொற்களை வரிசைப்படுத்தி எழுதும் பொழுது நமக்கு ஒரு அழகான சொற்றொடர் கிடைக்கும். அந்த சொற்றொடர் தான் விடையாக அமையக்கூடியது. நீங்கள் கண்டுபிடித்த விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் வெப்பம் அதிகம் கோடைகாலம். இந்த சொற்களை அழகான முறையில் வரிசைப்படுத்தும் பொழுது ஒரு சொற்றொடர் கிடைக்கும். அவ்வாறு நீங்கள் கண்டுபிடித்த வாக்கியத்தினை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம். நீங்கள் கண்டுபிடித்த சொற்றொடர் அல்லது வாக்கியம் சரியானதா என்பதனை தெரிந்து கொள்வதற்கு இறுதியாக விடைகள் கொடுக்கப்பட்டுள்ளன, ஒப்பிட்டு பாருங்கள். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் மலர் அடுத்த நிலை மொட்டுக்கு. இந்த சொற்கள் மாறி மாறி உள்ளன. இந்த சொற்களை வரிசைப்படுத்தும் பொழுது அழகான ஒரு வாக்கியம் நமக்கு கிடைக்கும். நீங்கள் கண்டுபிடித்த சொற்றொடர் அல்லது வாக்கியம் சரியானதா என்பதனை தெரிந்து கொள்வதற்கு விடைகள் உங்களுக்கு இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ளன. அந்த விடைகளுடன் நீங்கள் கண்டுபிடித்த விடைகளையும் ஒப்பிட்டு பார்த்து சரிபார்த்து கொள்ளலாம்.
சொற்றொடர் உருவாக்குக பகுதி இரண்டு. அதற்குரிய அடுத்த வினாச்சொற்கள் அணியலாம் புத்தாடை பண்டிகைக்கு. ஒழுங்கற்று இருக்கக்கூடிய இந்த சொற்களை அழகான முறையில் ஒழுங்குபடுத்தும் பொழுது நமக்கு ஒரு வாக்கியம் கிடைக்கும். அந்த வாக்கியத்தினை கண்டுபிடியுங்கள். நீங்கள் கண்டுபிடித்த விடையினை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம். சொற்றொடர் உருவாக்குக பகுதி இரண்டு. அதற்குரிய அடுத்த வினாச்சொற்கள் ஆரோக்கியம் தேவை நமக்கு. இந்த சொற்களை ஒரு வாக்கியமாக உருவாக்க முடியும். அதற்கு இங்கு கொடுக்கப்பட்டுள்ள சொற்களை சரியான முறையில் வரிசைப்படுத்தும் பொழுது அவ்வாறு நமக்கு சொற்றொடர் அல்லது வாக்கியம் கிடைக்கும். அவ்வாறு விடையினை முதலில் கண்டுபிடியுங்கள். நீங்கள் கண்டுபிடித்த விடைகளை சரிபார்த்துக் கொள்வதற்கு கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள். பகுதி இரண்டு சொற்றொடர் உருவாக்குக அல்லது வாக்கியம் உருவாக்குக. அதற்கான இறுதியான வினாச்சொற்கள் உடையது, மனம், மல்லிகை. இந்த சொற்களை முதலில் வரிசைப்படுத்துங்கள். முதல் சொல், இரண்டாவது சொல், மூன்றாவது சொல் என்ற அழகான முறையில் வரிசைப்படுத்தும் பொழுது நமக்கு ஒரு சொற்றொடர் கிடைக்கும். அதுதான் விடை. உங்கள் விடைகளை நீங்கள் கமெண்ட் பாக்ஸிலும் எழுதி அனுப்பலாம். இதுவரையில் நாம் சொற்றொடர் உருவாக்குக பகுதி இரண்டு அதற்குரிய வினாக்களை பார்த்தோம். இப்பொழுது ஒவ்வொரு வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாம். விடைகளை நீங்கள் கண்டுபிடித்தால் கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம். நீங்கள் கண்டுபிடித்த விடைகளை இங்கு கொடுக்கப்பட்டுள்ள இந்த விடைகளுடன் ஒப்பிட்டு பார்த்து சரிபார்த்து கொள்ளலாம். இப்பொழுது நாம் பகுதி இரண்டு சொற்றொடர் உருவாக்குக அதற்குரிய விடைகளை பார்க்கலாம். அந்த வகையில் நாம் இன்று பார்த்த முதல் வினாவிற்கான விடை அவள் நடனம் ஆடினாள். இந்த மூன்று சொற்களும் சரியான முறையில் வரிசைப்படுத்தப்பட்டு ஒரு சொற்றொடராக அமைந்துள்ளது. நீங்கள் இங்கு கொடுக்கப்பட்டுள்ள விடையினை நீங்கள் கண்டுபிடித்த விடைகளுடன் ஒப்பிட்டு பார்த்து சொற்றொடர் சரியாக அமைந்துள்ளனவா என சரிபார்த்து கொள்ளலாம். அடுத்ததாக நாம் பார்த்த வினாவிற்கான விடை கோடைகாலம் வெப்பம் அதிகம். ஒழுங்கற்ற வரிசையில் அமைந்துள்ள சொற்களை சரியான முறையில் வரிசைப்படுத்தும் பொழுது இவ்வாறு சரியான ஒரு சொற்றொடர் நமக்கு கிடைக்கும். நீங்கள் கண்டுபிடித்த சொற்றொடர் சரியானதா என்பதனை இங்கு கொடுக்கப்பட்டுள்ள இந்த விடையுடன் முதலில் ஒப்பிட்டு பாருங்கள். அவ்வாறு நீங்கள் ஒப்பிட்டு பார்த்து உங்கள் விடைகளை சரிபார்த்து கொள்ளலாம்.
சொற்றொடர் உருவாக்குக. அதற்குரிய அடுத்த வினாவிற்கான விடை மொட்டுக்கு அடுத்த நிலை மலர். இங்கு சொற்கள் அனைத்தும் சரியான முறையில் அமைந்து ஒரு அழகான சொற்றொடர் அல்லது வாக்கியம் இங்கு உள்ளது. இதுதான் விடையாக அமையக்கூடியது. நீங்கள் கண்டுபிடித்த விடை இவ்வாறு சரியானதாக உள்ளதா என்பதனை இங்கு ஒப்பிட்டு பார்க்கலாம். சொற்றொடர் உருவாக்குக பகுதி இரண்டு. அதற்குரிய அடுத்த வினாவிற்கான விடை பண்டிகைக்கு புத்தாடை அணியலாம். இந்த மூன்று சொற்களும் சரியான முறையில் ஒன்றன் பின் ஒன்றாக அமைந்து விடையாக அமைந்துள்ளது. விடை பண்டிகைக்கு புத்தாடை அணியலாம் என்பது சொற்றொடர் அல்லது வாக்கியம் சரியானது. இதுதான் விடையாக அமையக்கூடியது. உங்கள் விடைகளை நீங்கள் ஒப்பிட்டு பாருங்கள். அடுத்ததாக நாம் பார்த்த வினாவிற்கான சரியான சொற்றொடர் நமக்கு ஆரோக்கியம் தேவை. நமக்கு ஆரோக்கியம் தேவை என்ற சொற்றொடர் அதிலுள்ள சொற்கள் அனைத்தும் சரியான முறையில் வரிசையாக அமைந்து அழகான ஒரு சொற்றொடராக விடையாக அமைகிறது. இவ்வாறு நீங்கள் கண்டுபிடித்திருந்தால் சரியான விடை ஆகும். உங்கள் விடைகளை இங்கு ஒப்பிட்டு பாருங்கள். பகுதி இரண்டு சொற்றொடர் உருவாக்குக. அதற்குரிய இறுதியான வினாவிற்கான விடை சொற்கள் மல்லிகை மணமுடையது. மூன்று சொற்களும் சரியான முறையில் அதன் அதனிடத்தில் அமைந்து ஒன்றன் பின் ஒன்றாக சரியாக அமைந்து சொற்றொடர் அல்லது வாக்கியம் சரியாக அமைந்துள்ளது. மல்லிகை மணம் உடையது என்பது இங்கு விடையாக அமைகிறது. நீங்கள் கண்டுபிடித்த விடைகளை இங்கு கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பார்த்து சரிபார்த்து கொள்ளலாம்.
இதுவரையில் நாம் பகுதி இரண்டு சொற்றொடர் உருவாக்குக அதற்குரிய வினாக்களையும் ஒவ்வொரு வினாக்களுக்குமான விடைகளையும் பார்த்தோம். மீண்டும் இது போன்ற ஒரு அருமையான வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரையில் நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.